இப்போதைக்கு என்னட்ட இருந்து ஒரு கொஞ்ச காலத்துக்கு காணொலி எதிர்பார்க்காதீங்க இல்லைன்னு சொன்னேன். இப்போ இந்த அதுக்கு பிறகு தண்ணி வரையிலையோ கண்டு காலி எல்லாம் அவ்வளவுதான். நான் நினைக்கிறேன் அந்த கலப்படம் நடந்தது. இப்போ உலகத்துல எங்க பார்த்தாலும் கலப்படம் கலப்படம் தான். சரியோ, நல்ல கீரை கொட்டை என்று சொல்லி தந்து அதுக்குள்ள என்ன நல்ல கீரை கொட்டையை கலந்து ஆரோ தான் தோட்டினேன். எப்ப தண்ணி வர மாட்டேன் தெரியல. தண்ணியை பூட்டி போட்டாங்க, 4 நாளா தண்ணி இல்லை. இப்ப தக்காளியிலே ஒரு வாசம் வாசம் தானே என்ன கொண்டு செல்லையா சொன்னது, எனக்கு வந்து இந்த களையெல்லாம் எடுத்து தாரன், புல்லு எல்லாம் பிடுங்கி தாரன் சொன்னது செல்லையா. ஆனால் இந்த பக்கம் 4 நாளா இல்லை. என்ன குனிஞ்சு நிமிந்து வேலையை பஞ்சி அதெல்லாம் மாட்டேன்னு சொன்னது. பீட்ரூட், இதுக்கு ஒரு கதை இருக்கு. பீட்ரூட் என்னன்னு சொன்னால் இது ஒரு சாதி கீரையாமா எப்படி வேணும். பீட்ரூட் என்னன்னு சொன்னால் மெஜிக் செல்லையா இந்த அக்காண்ட வீட்டில் போய் எல்லாம் அப்படியே போட்டோம் இதாண்டு வந்து கொண்டு இருக்குது. துவா பூஜானி கத்திரிக்காய் இருக்குது, இதை பிடுங்குவான் சின்ன குட்டி. வணக்கம் அன்பான உறவுகளே, ஆயிரம் நன்றிகள். எப்பொழுதும் நன்றிகள் தான் என்னுடைய வாயிலிருந்து உங்களுக்காக வந்து கொண்டிருக்கிறது. எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? இன்றைக்கு நான் திரும்பவும் தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால் உங்களுக்கு என்னுடைய அதாவது வந்து இன்றைய தோட்டம் பயிரெல்லாம் நாட்டி கிட்டத்தட்ட 60 67ஆம் தேதி 65 66 67 நாட்கள் என்ன கிட்டத்தட்ட பாருங்க. பயிர்கள் எல்லாம் ஒரு அளவுக்கு போன முறை பெரிய கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். பாருங்க, இங்கே பாருங்க பாருங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் இன்றைக்கு படம் பிடிச்சு காட்டுறேன், எப்படி எப்படி என்று சொல்லி தனியாக படம் பிடிச்சு காட்டுறேன். பாருங்க, காணொலிக்கு போவோமா? இங்கே பாருங்க, வெங்காயம். வெங்காயம் போன முறை என்ன மாதிரி மொதல் அழிச்சு நல்ல சூப்பராக இருந்தே இல்லோ, இன்றைக்கெல்லாம் மடிஞ்சு போய் கிடக்குன்னு பார்க்குறீங்களே, அது என்ன காரணம்னு சொன்னால் அதுன்ற காலம் கிட்ட வந்துவிட்டது. இன்றைக்கு 65 நாட்கள் ஆகிவிட்டது. இன்னொரு 10-12 நாளில் வெங்காயம் கிண்டலாம், சரிதானே? ஆனபடியால் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட தேவையில்லை. கிட்டத்தட்ட வெங்காயம் நல்ல விளைச்சல் என்று தான் சொல்ல வேணும். பாருங்கோ, ஓ இதாண்டு இருக்குது. என்ன நான் வெங்காயம் கண்டே உங்களுக்கு காட்டுவேன் தானே. செவ்வந்தியால் எப்படியும் அழகாக அந்த மாதிரி இருக்குது. மிளகா கண்டு கொஞ்சம் தழுத்து இருக்குது. வண்டியும் அப்படித்தான் கொஞ்சம் இதாண்டு வந்திருக்குது. இங்கே பாருங்க, வெண்டிக்காய் ஒன்று காய்ச்சி கிடக்கு, சின்ன வண்டி ஒன்று காய்ச்சிருக்குது. மிளகாயும் பூத்திருக்குது. இங்கால கொஞ்சம் காய்ச்சிருக்குது. அது தெரியுது உங்களுக்கு, காய்ச்சிருக்குது. மிளகாயும் காய்ச்சிருக்குது. வண்டி பரவாயில்லை. கத்தரிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரி பாருங்க என்ன மாதிரி மதாளிச்சு வந்து கொண்டு இருக்குது. இருந்த கடையை பார்த்துறீங்களா இல்லை போன முறை? இங்கே இதுல ஒரு கத்தரிக்காய் இருக்குது, இதை பிடுங்குவான். இங்கே பாருங்க, நல்ல ஊர் கத்தரிக்காய். இதை பிடுங்கி இங்கே வந்திருக்கிறார் பாருங்க. அவரோட கூட செல்லியா கொண்டு சமைக்கட்டுக்குவான். சரிதானே? செல்லியா இப்போ வீட்டில் பெயிண்ட் அடிக்கையில் நடக்குது. என்ன மாதிரி பெயிண்டுகள் என்ன நீங்கள் வீடு கடிக்கிறீங்களா கை கால் கடிக்கிறீங்களா? வேறங்க கொஞ்சம் வேறுங்க. அப்போ அது ஒரு பக்கம் சரியே. அப்போ மற்றதும் இன்னும் நிறைய கத்தரிகள் எல்லாம் பிஞ்சு பிடிச்சிருக்கு தானே. என்ன நிறைய காய்க்க போகுது. வேறுங்க இங்கே வேறுங்க, எங்க தெரியுதே, இங்கே சின்ன சின்ன பிஞ்சுகள் இருக்குது. இந்த அப்போ இது கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லை. கிரேப்ஸ், முந்திரிய பழங்கள் மழை போல நிறைய காய்ச்சி கிடக்குது. அது கத்தரிச்சு விடாதபடியால கொஞ்சம் பிரச்சனை. சரியோ? இங்கே பாவலை பாருங்க, எவ்வளோ கவலைப்பட்டு கொண்டு வந்து நான் போன முறை. இங்கே பாருங்க, படர்ந்து மேலே பந்தல் போட்டாச்சு. இங்கே வந்து கிட்ட கிட்ட பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே காயல் எல்லாம் இங்கே கிட்ட படுத்து படிங்க, காயலெல்லாம் காய்ச்சி தொங்குது. சின்ன சின்ன பிஞ்சுகள் பிடிச்சி கிடக்குது. இன்னொரு கொஞ்ச நாளாக இங்கே இதுக்குள்ளே ஒரு காய் இருக்கு பாருங்க, சின்ன குட்டி காயனே. இங்கே சின்ன குட்டி காய் பாவல். மற்றது வாழை வளம் போல இந்த புதினா வந்து சொல்கிறேன். இதை போன ஒரு வெள்ளை நண்டு எழுதி விட்டேன். இது புதினானே,
இது புதினா.
புதினா இல்லை, புதினா இல்லை அந்த மாதிரி. சரியே. மேலும் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த துபாய் பூசணி எல்லாம் அப்படியே போட்டு வந்து இதாண்டு வந்து கொண்டு இருக்குது. துபாய் பூசணி சொல்ல முடியல, காய்க்க இல்லை என்னம்மா. இதுல ஒரு வெள்ளரி கண்டு இங்கே வந்து பாருங்க, இந்த இதை இதாண்டு பூக்களை எல்லாம் மறைச்சு கொண்டு போய் கொண்டு இருக்குது. செவ்வந்தி அந்த மாதிரி சூப்பராக இருக்கு. என்ன நான் ஒன்றும் பூக்களை இதான்றையில் இங்கே வந்து பார்த்தீங்களான்னு சொன்னால் எந்த மனுஷின் அவரை அவரை என்னன்னு சொல்கிறேன், இது பூஞ்சி. என்ன பூஞ்சியா?
பூஞ்சி.
இங்கே கொஞ்சம் காஞ்சி கிடக்கு பாருங்க. இந்த மனுஷி பூஞ்சி வைக்கணும் பூஞ்சி வைக்கணும்னு சொல்லி இதாண்டு ஒரு மாதிரி கொண்டாந்து காஞ்சி வரைஞ்சி பாருங்க. கொண்டாந்து தமிழன் தான் எங்கேயோ வேணுங்கன்னு வந்து இதை பாருங்கோ. இது பிடோல் பிடோல் என்ன மாதிரி நிற்குதுன்னு பார்த்தீங்களே. இவருக்கு மேலே பந்தல் போட்டு வச்சிருக்கிறேன். பூக்குது, எல்லாம் படருது. இது வந்து பார்த்தீங்களான்னு சொன்னால், இங்கே வந்து பார்த்தீங்களான்னு சொன்னால் இதில் இந்த பீட்ரூட், இதுக்கு ஒரு கதை இருக்குது. பீட்ரூட் என்னன்னு சொன்னால் இது ஒரு சாதி கீரையாமா பிடுங்க வேணும். பீட்ரூட் என்னன்னு சொன்னால் மெஜிக் செல்லையா என்னுடைய அக்காண்ட வீட்டில் போய் போன இடத்துல பிடுங்கி தந்தது. இஞ்சால பார்த்தால் வத்தாழையா பாருங்க, வத்தாழை. இது தக்காளி. தக்காளியை பார்த்தீங்களே என்ன மாதிரி என்று சொல்லி இது பாருங்க, தக்காளியிலே ஒரு வாசம் வாசம் தானே என்ன அந்த மாதிரி காய்ச்சி கொட்டி இருக்குது தக்காளி. சரியே, அப்போ இப்படி எங்கன வாழை இதில் வந்து குராங்குவால் பைத்தை பான் படருது.
தண்ணி இப்போ இந்த சோப்பை.
ஓ பாருங்க, இங்கே படர்ந்து வந்து கொண்டிருக்குது. இது இந்த குருஷெட் என்று சொல்லி இன்றைக்கும் பொல்லான்னு ஒரு காய பிடுங்கினான் இதாண்ட நான் அதுவும் பூத்து கிடக்குது, காய்ச்சி கிடக்குது. இதுக்குள்ளே நான் காயை தேடுறேன் தேடுறேன் உண்டையும் காணையில் பூத்து கிடக்குது. இது இந்த துபாய் பூசணி என்ன இப்போதைக்கு தன்ற மாதிரி இல்லையா, பூத்து கிடக்குது. அநேகமாக என்னை அடுத்த அடுத்த கிழமையெல்லாம் அடுத்த முறை படம் பிடிச்சி காட்டிக்க உங்களுக்கு இதை காட்டுவேன். இப்போ ஒரு 4-5 நாளாக வெள்ளெண்ணெய் பின்னேரம் இரவு இந்த தோட்டம் முழுக்க களை எடுத்ததுன்னா இந்த புல்லுகளை எல்லாம் பிடுங்கி போட்டு இது வந்து செல்லையா அந்த அம்மன் கோயிலுக்கு போய் வேண்டியது அந்த ஒரு இது. அப்போ களை எடுக்க எனக்கு எப்பவும் செல்லையாண்ட ஞாபகம் வேற. ரெண்டு விஷயத்துக்கு நான் ஞாபகம் என்னன்னு சொல்லுங்க. அப்போ ஒன்று செல்லையா சொன்னது எனக்கு வந்து இந்த களையெல்லாம் எடுத்து தாரன், புல்லு எல்லாம் பிடுங்கி தாரன்னு சொன்னது செல்லையா. ஆனால் இந்த பக்கம் 4 நாளாக இல்லை. ஆனால் செல்லையா அந்த உளி இருக்கல்ல அந்த இது, அதனால தான் நான் இவ்வளோ களையும் இந்த முழுக்க தேஜமான தேஜம் எல்லாம் இந்த வெயிலான வெயில் எல்லாம் நின்று எடுத்தது. அப்போ நான் பின்ன செல்லையாவையும் திட்டிக்கொண்டு, செல்லையாக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் வீட்டு வேலை பார்த்து கொண்டு இருக்கு. பார்த்துறீங்களா? அவற்றை மேலெல்லாம் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறான், மேலுக்கு அடித்து வச்சிருக்கிறார். அப்படியெல்லாம் பார்த்து கொண்டு அவற்றை இதுகள் பெரிய இது. மற்ற டிக்டாக்ல பிஸி ஆகிட்டாரல்லோ, அதனுடைய அதுலேயும் கொஞ்சம் இது உங்க படம் பிடிச்சு கொண்டு இருக்கிறார். இப்போ வந்து அங்கே பின்னுக்கு ஒரு செவ்வந்தி கண்டு இருக்கு, உழக்க போறார். வளமை போல அவற்றை இது நடக்க போகுது. ஆனால் ஒரு விஷயம் பெரிய கவலை தான். போன முறை கவலைப்பட்டு அழுதனா, என்ன கண்டுகாலி வளரையில கொள்ளையிலண்டு. இந்த இன்றைக்கு பார்த்தீங்களோ எல்லாம் நல்ல திருப்தியாக வளர்ந்துருக்குது. பச்சை பசையிலண்டு இருக்குது, கொடியெல்லாம் படர்ந்து சரி, வெங்காயம் எல்லாம் விளைஞ்சு, கத்தரி காய்ச்சிருக்குது, மிளகா காய்ச்சிருக்குது, எல்லாம் செய்திருக்கு. ஆனால் ஒரு பெரிய விஷயம் நடந்துடுது பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சொல்லையா இருக்கா, இதை வந்து பாருங்க. இந்த தண்ணியை அப்போ இங்கே திறந்து திறந்து பார்க்குறேன், தண்ணி வருது இல்லை. எப்போ தண்ணி வர தெரியல. தண்ணியை பூட்டி போட்டாங்க, 4 நாளாக தண்ணி இல்லை. இப்போ 4 நாளைக்கு முதல் ஒரு மழை கொண்டு பெய்தது. இந்த பைப்பில் பிடிச்சது எல்லாம் நல்ல வடிவாக குளமாக இறைச்சி கொண்டு வரேன் நான். இந்த முறை இப்படியா போச்சு பாருங்க. செழிப்பை பாருங்க, இந்த கண்டு காலிகள் செழிப்பையும் பாருங்க. வெண்டி காய்ச்சி ஓட்டுது, கத்தரி காய்ச்சி ஓட்டுது, மிளகா காய்ச்சி ஓட்டுது, பாவல் காய்ச்சி ஓட்டுது. சரி, அங்கே கியூக்கம்பர் காய்ச்சிருக்கு. எந்த இது படருது, எது இந்த குரங்கு வாழ் பைத்தாங்க படருது, எல்லாம் படருது. அப்போ எல்லாம் நடக்குது. ஆனால் தண்ணி இல்லை. இந்த நேரத்தில் தண்ணி எல்லாம் இருக்குது. நேற்று இந்த மழை பெய்த தண்ணியில் கொஞ்சம் அந்த டேங்குகளை கிடந்து கொஞ்சம் கொண்டு வந்து ஊற்றினான். நேற்று கொஞ்சம் ஒரு சொட்டு சொட்டு தண்ணி தான் சிக்கனமாக நடக்குது. அதே மாதிரி இங்கே இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன் நான். இங்கே இங்கே பாருங்க, எனக்கு தெரியும் வாங்க இந்த திருகுதாள வேலை செய்வாங்களேன்னு சொல்லி தெரியும். இங்கே சரி, இங்கே பாருங்க, இதுக்குள்ள கொஞ்சம் பிளாஸ்டிக்களுக்குள்ள தண்ணி இறைச்சி இந்த பிளாஸ்டிக்களை அங்கே இங்கே தேடி பிடிச்சி இறைச்சி வச்சிருக்கிறேன். என்ன நாளைக்கு கொஞ்சம் ஊற்ற போகிறேன், நாளைக்கும் இல்லையான்னு சொன்னேன். இப்போ இந்த அதுக்கு பிறகு தண்ணி வரையிலையோ கண்டுகாரி எல்லாம் அவ்வளவுதான். சரியோ, கூட காலம் வெயில், சரியான வெயில் இப்பதான் இருக்குது. இந்த நேரத்தில் நல்ல நிறைய தண்ணி விட வேணும். என்ன செய்கிறது, தண்ணி இல்லை.
தண்ணி வந்தால் பார்ப்போம். நல்ல வடிவாக நிறைய விட வேணும். தண்ணி வந்தாலும் இருக்கா, எல்லா இடமும் இருக்கா. மழை மாதிரி பெய்து கொண்டு வருவேன். மற்றது இதுக்குள்ளே ஒரு புதுச்சாதி கீரை கொட்டை ஓட்டுறான் இல்லோ. இங்கே வந்து பாருங்க செல்லையா, கீரை கொட்டை போட்ட இடத்துல கீரை கொட்டை முளைக்கையில் புல்லு முளைச்சிருக்கு. ஆனால் ஒரு சாதி கவனம், ஒரு சாதி இதொண்டு முளைச்சிருக்குன்னு சொன்னான் முந்தி இருக்கா, அதுக்கும் ஒரு வகை கீரை தானா. நான் நினைக்கிறேன் அந்த கலப்படம் நடந்தோம். இப்போ உலகத்தில் எங்கே பார்த்தாலும் கலப்படம் கலப்படம் தான். சரியோ, நல்ல கீரை கொட்டை என்று சொல்லி தந்து அதுக்குள்ள என்ன நல்ல கீரை கொட்டையை கலந்து யாரோ தான் தோட்டினேன். சரி, அப்படி ஒரு கலப்படம் நடந்து அந்த கீரை இந்த நல்ல சூப்பர் கீரை. இந்த கீரை பாருங்க, இப்போ தான் நான் கேள்விப்பட்டேன். வளர்ந்த அப்புறம் தான் தெரிஞ்சுது இது இருக்கா, இது அண்டு தன்னை வேணும். அண்டை செல்லையா எங்கிட்ட நான் கொஞ்சம் பிடுங்கி கொண்டு போகணும்னு சொல்லி செல்லையா மாட்டேன்னு என்ன குறிஞ்சு நிமிந்து வேலையை பஞ்சி அதெல்லாம் மாட்டேன்னு சொன்னது. சரிதானே? இப்போ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தோட்டத்தை படம் பிடிச்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு நல்ல திருப்தியாக இருக்கும். ஆனால் கேள்விக்குறிதான். இங்கே பாருங்க, இஞ்சி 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 மூஞ்சிக்காய நாளைக்கு நாளைக்கு பிடுங்கலாம் என்ன. நல்லா பூத்து காய்ச்சி கிடக்கு. ஸ்டாப்.
வணக்கம் வணக்கம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் விளையாட்டு விழா எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி 10 மணிக்கு அதே மைதானத்தில் அதே விளையாட்டுகளுடன் நீங்கள் ஒன்று உள்குடிக்க தயாராகுங்கள். சீசனுக்கு ஏற்ற மாதிரி சிச்சுவேஷனை மாத்தணும்.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து ரைட்ல. ஒச்சக்கல்ல பொரி பிரியாணி அச்சிக்கலாம் கிட்ட வரியாணி கச்சா மேங்கோ பைட்டு பைட்டுமா.
Mesdames, messieurs, écoutez bien. <laughs> இந்த கொண்டாட்டத்தை நீங்க பார்க்க வேணுமெண்டா Batman, Satan, n'oubliez pas, messieurs, dames. <laughs> Vive la France, vive la chapelle, vive la Gatineau.
கத்தரிக்காய் ஆயிரம் முடியும்.
ஆ ஓ ஓ
இப்படி வந்து குடிப்போம் டிக்கண்டு
பாருங்க பாருங்க, காய்ச்சி தொங்குது பந்தல் பாவல்
சிலோன் பாவம்.
சுரன் பாவலா. அப்போ
இதை நீங்கள் விளக்கப்படுத்தி சொல்லியிருக்கலாம். இந்த புட்டி ஏன் கிடக்கு தெரியுமோ? இப்படி கொடுத்து முட்டி கொடுக்குறேன்.
அவர் விளங்கப்படுத்தினவர் சரிதானே? ஒரு அளவுக்கு நான் படம் பிடிச்சு காட்டியிருக்கிறேன். அப்புறம் வாரணா இந்த
ஆ சரி.
நான் முக்கியமாக வந்த காரணம் வந்து பாத்தி கட்ட கொண்டு வந்தேன். சரியே, ஆனால் பாத்தி கட்ட முடியல. ஏன் சொல்லுங்க பாப்பா? இங்கே திருப்பி இருக்க கொத்தி வரைத்தான் பாத்தி கட்டணுமா? இல்லை இல்லை, பாத்தி கட்டா விடுவோம். ஏன் சொல்லுங்க அப்போ? பாத்தி கட்டினா தண்ணி நிறைய வேணும், தண்ணி இல்லை. இப்போ நான் அதுகளுக்கெல்லாம் இதுகளுக்கெல்லாம் தண்ணியை கொண்டு வந்து கொண்டு வந்து தான் ஊற்றுறேன். நல்லபடியால் தண்ணி வருதோடு பார்த்துட்டு பேருந்து பாத்தியை கட்டுவோம். இப்போ வேண்டா கொஞ்சம் கொஞ்சம் அந்த கண்டடியில் கிட்ட கிட்ட தண்ணியை தெளிச்சு கொண்டு வரலாம். என்ன அப்படித்தானே? மற்ற என்ன மாதிரி உங்கள்ட வீட்டு தோட்டங்கள் எல்லாம் நல்லா இருக்குதோ? அதே மாதிரி காய் தானுங்க. கனவேறு இப்போ வீட்டு தோட்டங்கள் செய்கிற நீங்களே இல்லோ? canada வில் செய்கிறீர்கள், ஜெர்மனில் செய்கிறீர்கள், மற்றது வேறு எங்கே செய்கிறீர்கள்? எல்லா நாடுகளையும் செய்கிறீர்கள். நானும் செய்கிறேன் பிரான்ஸில். சரியே, ஆனபடியால் உங்களோட தோட்டங்களை பற்றிய இதுகளை எனக்கு இருக்கா இந்த கொமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்கோ. எனக்கு என்ன உபயோகமாக இருக்கும், மற்றக்கும் உபயோகமாக இருக்கும். என்ன கட் ஆ வாடா. சரியே. மற்றது இன்னொரு விஷயம் சொல்ல நினைச்சேன் நான். இந்த வார மாதம் செப்டம்பர் மாதம் இங்கே ஜெர்மனில் இந்த நாளைய நாம் எங்கண்ட சிபோவ சிவகுமாரன் எடுத்த படம் உண்டு. சரியோ, நான் உங்களுக்கு ஏற்கனவே ட்ரெய்லர் போட்டு காட்டினான். அந்த ட்ரெய்லரையும் இதோட இணைச்சு விடுறேன். அந்த அந்த ட்ரெய்லரை இல்லை, அந்த நிகழ்வு பற்றிய இதுகளை தான் போடுறேன். அந்த நிகழ்வுக்கு நீங்கள் கட்டாயம் வர வேணும், நிச்சயமாக வர வேணும். ஏனென்று சொன்னால் அது நான் பார்த்த அளவிலே ஒரு தரமான ஒரு எங்கண்ட மக்கள் எல்லாம் சார்ந்த ஒரு பிரான்ஸில், மற்றது ஜெர்மனில், இலங்கையில் மற்ற எங்கண்ட மக்களின் பிரச்சனைகளை பற்றி ஒரு படம் மாதிரி இருக்குது. அந்த ட்ரீசர் வாக்கை இங்கே வர தண்ணி வந்து கொடுத்து அது முடியப்பா, இங்கே வேற தண்ணி வந்து கொடுத்து தானே பார்த்து கொண்டு இருக்கேன். அப்போ நாங்கள் இது தண்ணி விடுவோமே. ஆ ஆறு தண்ணி திறந்து விட்டேன்னு தெரியல இப்போ இவ்வளோ நேரம். அப்போ பார்த்தீங்களே, நான் இப்போதான் சொல்லி கவலைப்படுறேன். கண்ட கரண்டு இந்த நிலத்தில் இருந்து திறந்த மாதிரி தண்ணி வந்திருக்கேனே. நல்ல மனமாக கொஞ்சம் குளிர்ச்சியாக விடுவோம். நாளைக்கு ஒருக்கா வந்து பாத்தி கட்ட வேணும். எல்லாம் உங்கொண்ட இதுதான் என்ன, நல்லா விடுவோம் தண்ணி ஏன்னு இல்லையா? இப்போ தண்ணி யார் திறந்து விட்டாலும் அவன் வந்து சண்டை பிடிக்க போகிறான், நான் தண்ணி விட போகிறேன், என்னட்டு தான் சொல்லி போய் திறந்து விட்டு வந்துட்டாங்க. இது இருக்கா எடுத்து விடுங்க. அப்போ நான் செல்லையா படம் இதோட நான் எல்லா கண்டுக்கும் தண்ணியை விட்டுட்டு போக போகிறேன். ரொம்ப மகிழ்ச்சி அன்பு உள்ளங்களே. என்னன்னு சொன்னால் நான் இப்படி கவலைப்பட்டு கொண்டிருக்கேக்க, நான் நினைக்கிறேன் உங்களோட காதுகளை கேட்டிருக்கு, உங்களோட காதுகளை கேட்டிருக்குது. நீங்கள்லாம் எங்கேயோ போயிருந்தது தண்ணியை திறந்து விட்டுருக்கிறீங்களே என்ன? அது அங்காள் வீடு, உங்க அந்த வீட்டு கீழே இருக்குது. அந்த வீட்டுக்காரர் கீழே போய் திறக்கலாம், நாங்கள் போய் திறக்க இயலாதில்லோ. அப்போ அது எங்கே இருக்குன்னு தெரியாது. சரியே, ஆனபடியால் இந்த இதோட நான் வந்து முக்கியமாக ஒரு வேலை ஒன்று கிடக்கு. என்னன்னு சொன்னால், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இந்த இது இருக்கு அப்படி இங்கே செல்லையா, இங்கே இப்படிதான் எல்லாம் பரவி கிடந்த புல்லுகள் எல்லாம் பாருங்க, செவ்வந்தியை மறைஞ்சு கிடக்குது. சரியே, இப்படித்தான் பரவி கிடந்த புல்லுகள். சரியோ, நான் இருந்து இப்போ 2 நாளாக 3 நாளாக இருந்து இதாண்டு கொண்டிருந்தேன் நான். இப்போ எனக்கு நல்ல வசதியாக போச்சு, தண்ணி கிடைச்சது. இன்றைக்கு நாளைக்கு வந்து இவ்வளோ களை என்ன செய்ய போகிறோம்னு சொல்லுங்க. அப்போ நாளைக்கு வந்து இந்தியன் டூ வேல பார்க்க போகிறேன், அதாவது வந்து களை எடுக்க போகிறேன்னா. சரி, ஆனபடியால் நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். தண்ணியை விட்டுட்டு மனுஷ அப்போ உங்களுக்கு இது தெரியும் தானே, அதுதான் அந்த வேலை தான் செய்ய போகிறேன் நாளைக்கு. சரி, அதாவது வந்து களை எடுக்கிற வேலை. சரி, நல்லா அதுக்கு தண்ணியை எடுத்து விடுவாங்க, இவங்களுக்கெல்லாம் தண்ணியை ஊற்றி விட வேணும். சரி, அப்போ இனி நான் இங்கே போகணும். எங்கே சொல்லுங்க. அப்போ மனுஷியை கூட்ட போகணும் வேலையாள். அவ இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்க போறா, என்ன எங்கடா என்ன காணையிலன்னு நான் தண்ணி வந்து தண்ணியை விட்டுட்டே போகணும் என்ன, சரிதானே? இதோட நான் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். செல்லையாவும் அவசரப்பட்டு கொண்டிருக்கிறார். பெயிண்ட் அடித்த குறையா கிடக்காம பெயிண்ட் காஞ்சி போகாம பிரஷ் காஞ்சி போவான்னு சொல்லி. சரி இதன்றார் உங்களுக்கு நான் அடுத்த காணொலியை சந்திப்பேன். மற்ற இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இப்போதைக்கு என்னட்ட இருந்து ஒரு கொஞ்ச காலத்துக்கு காணொலி எதிர்பார்க்காதீங்க. ஏனென்றால் நான் ஒரு முக்கியமாக ஒரு அலுவலாக போய் கொண்டிருக்கிறேன். சரியோ, போய் கொண்டிருக்கிறேன் இல்லை, ஒரு அலுவல் ஒன்று செய்ய போகிறேன். அது நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொன்னால் அது நான் இப்போ சொல்ல விரும்பவில்லை. எனக்கு சில உடல் ரீதியான சில ரிப்பேர் இருக்குது. அதை செய்கிறதுக்காக வேண்டி நான் ஒரு சில நேரங்களில் ஒரு மாதம் சில நேரங்களில் வீடியோ வராது. ஆனால் அதுக்காக வேண்டி என்ன மறந்துடாதீங்க. நான் திரும்பவும் புதுப்பொலிவோட வந்து உங்களை சந்திப்பேன் என்று சொல்லிக்கொண்டு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என்றும் அன்புடன் உங்கள் tamil kilavan. நன்றி, வணக்கம்.